kovai மாநகராட்சிக்குட்பட்ட வடக்கு மற்றும் மத்திய மண்டலத்திற்குட்பட்ட பகுதிகளில் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மழைநீர் வடிகால் தூர்வாரும் பணிகள் நடைபெற்று வருவதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் இன்று இருபது ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். kovai மாநகராட்சி வடக்கு மற்றும் மத்திய மண்டலத்திற்குட்பட்ட வார்டு பகுதிகளில் பருவமழை காலங்களில் சாலைகளில் மழைநீரை விரைவாக வெளியேற்றும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக வடக்கு மண்டலம் வார்டு எண் முப்பதுக்குட்பட்ட கணபதி ராஜு நாயுடு நகர், வார்டு எண் இருபத்தி ஒன்பதுக்குட்பட்ட மூர் மார்க்கெட், சிவசக்தி காலனி மற்றும் மத்திய மண்டலம் வார்டு எண் முப்பத்தி இரண்டுக்குட்பட்ட ரத்னபுரி, கண்ணசாமி வீதி, வார்டு எண் அறுபத்தி ஏழுக்குட்பட்ட ராம்நகர், பட்லேட் சாலை ஆகிய பகுதிகளில் மழைநீர் வடிகால் தூர்வாரும் பணிகள் நடைபெற்று வருவதை மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு மழைநீர் வடிகால் தூர்வாரும் பணிகளை விரைவாக மேற்கொள்ள அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். இந்த ஆய்வுகளின் போது உதவி ஆணையாளர் செந்தில்குமரன், உதவி நகர்நல அலுவலர் பூபதி, உதவி செயற்பொறியாளர் ஹேமலதா, மண்டல சுகாதார அலுவலர்கள் முருகன், குணசேகரன், உதவி பொறியாளர் சரவணகுமார், சுகாதார ஆய்வாளர்கள் பாஸ்கரன், சரவணகுமார் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உடனிருந்தனர்.